அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். பெண் குதிரை ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அதோட பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன இதுங்கிற தெளிவாக பார்க்கலாம். குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பெண் குதிரை. வயசுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4லேருந்து 5 வயசுக்குள்ளே தான் இருக்கும். பல்லு வந்து இப்போ தான் ஆறாம் பல்லு போட்டிருக்கு. நல்லா இளம் பொருள் தான். சுழிலன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா 9 சுழி சுத்தமாக இருக்குது. நெச்சில டாப்பில் இருக்குது. மஸ்தகெல்லாம் ஸ்தானத்தில் இருக்குது. நாலு பறவையும் தெளிவாக இருக்குது. மொத்தம் 9 சுழி சுத்தமாக இருக்குது. சுழியில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. சுழிக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்கலாம். குணத்துலன்னு பார்த்தீங்கன்னா சாதுவான குணம். யார் வேணால் பிடிச்சிக்கலாம். கடி உதை எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. ரொம்ப சாதுவான குணம். இந்த கலருக்கு பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கருங்கால் கும்மேத்துன்னு சொல்லுவாங்க. நாலு கால் கருப்பாக இருந்து இந்த கலருக்கு பேர் வந்து கருங்கால் கும்மேத்துன்னு சொல்லுவாங்க. நெத்தி சிட்டி விளையாடு குதிரை நல்ல அம்சமாக இருக்குது. குதிரையோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 44 இன்ச் இருக்குது. குழம்புக்கு மேலே இருந்து சரியாக அளந்து பார்த்து தான் சொல்கிறேன். 44 இன்ச் இருக்குது கரெக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா. வண்டி பழக்கமும் இருக்குது, ஏறு சவாரி பழக்கமும் இருக்குது. ரெண்டுக்குமே தெளிவாக போகுது. நூல் பிடிச்ச மாதிரி ரெண்டுக்குமே கேரண்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவான குதிரை வந்து பார்த்தீங்கன்னா நாலு காலுமே லாடர் தெளிவாக போட்டிருக்கு. குதிரை இதுக்கு முன்னாடி ஒரு பெண் குட்டி ஒன்று போட்டிருக்கு. குதிரை மட்டும் தான் தனியாக விற்பனைக்கு சொல்கிறோம் வந்து பார்த்துட்டிங்கன்னா. இருக்கிறன்னு பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் தான் இருக்குது. குதிரை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. குதிரைக்கு எதிர்பார்ப்பிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் கேட்குறோம். முன்னப்பண்ண அனுசரித்து கொடுத்தலாம். இதை 1500 முன்னப்பண்ண அனுசரித்து கொடுத்துடலாம். என்னால் என்ன பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். எல்லா டீட்டெயிலும் ஓகே, குதிரை பிடிச்சிருக்கு அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி வைக்க. குதிரை கொஞ்சம் இலப்பாக இருக்குது. இன்னொரு 10-20 நாள் சாப்பிட்டுச்சுன்னா குதிரை ரெடி ஆகிக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா. கால் தூக்கி கொடுக்கறதுக்கு, வண்டிக்கு எதுக்குமே தெளிவாக இருக்கும். பின்னங்கால் கவர் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே அமைதியாக இருக்குது. குணத்தில் சாதுவான குணம். யார் வேணால் பிடிச்சிக்கலாம். கடி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரை நல்ல குதிரை. வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இருக்கடம் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் இருக்குது. குதிரைக்கு விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15,000 ரூபா சொல்கிறோம். முன்னப்பண்ண அனுசரித்து கொடுத்துடலாம். குதிரை டீட்டெயில் எல்லாம் ஓகே அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி வைக்கிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுனா அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இதே மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நிறைய குறைகள் எது இருந்தாலும் சரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம்.